வணக்கம். ஓஷோ மிகப்பெரிய தத்துவ ஞானி. பெரிய பெரிய தத்துவங்களை எளிமையாக விளக்கிவிடுவார். நீ கேள்வியை கேள், அது எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, ஒன்றை மட்டும் நினைவில் கொள். அறிவிலிருந்து கேட்காதே, உன்னுடைய உண்மையான அறியாமையிலிருந்து கேள் என்கிறார். அறிவும் அறியாமையை பற்றியும் அவர் மிக அழகாக சொல்வது, உங்களது அறிவிலிருந்து மாசற்ற தன்மை போக பாதை எதுவும் இல்லை, உங்களது அறியாமையிலிருந்துதான் மாசற்ற தன்மைக்கு ஒரு வழி செல்கிறது என்கிறார். ஆக அறியாமையிலிருந்தால்தான் நாம் எதையுமே கற்றுக்கொள்ள முடியும் என்கிறது ஓஷோவின் தத்துவம். எப்போதுமே புத்த மத கொள்கைகளை ஆதரிக்கின்ற ஓஷோ புத்தரை பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் மிக சிறப்பாக சொல்லுவார். புத்தர் மனதை பயன்படுத்தினார், நீங்கள் மனதால் பயன்படுத்தப்படுகின்றீர்கள், இதுதான் வேறுபாடு என்கிறார். நமக்கும் புத்தருக்குமான வேறுபாடு. உங்கள் வாழ்க்கையில் வருபவர்களை ஏற்றுக்கொள்பவர்களாக இருங்கள், செல்பவர்களிடம் விடை பெற்று கொள்ளுங்கள், என்றும் துக்கப்பட மாட்டீர்கள். சிரிக்கும் கடவுள்தான் எப்போதும் உண்மையான கடவுள். நீங்கள் எங்கேயாவது கடவுள் சோகமாக வடிவமைக்கப்பட்டு பார்த்திருக்கிறீர்களா? மகிழ்ச்சி, ஆனந்தம், பரவச நிலை இவையே கடவுளின் இயல்புகள். எப்பொழுதெல்லாம் கடவுளை பற்றி நினைக்கிறீர்களோ அப்போதெல்லாம் அவர் சிரிப்பதையும் தரையில் விழுந்து புரண்டு பெரிய அளவில் சிரிப்பதையும் நினைத்து கொள்ளுங்கள். அப்போது நீங்கள் கடவுளை நெருங்குவீர்கள் என்கிறார் ஓஷோ.